கடந்த வாரத்திலே கிறிஸ்தவர்களாகிய நாம் ஏன் பரிசுத்தத்தோடே வாழ வேண்டும் என்பதை குறித்து நாம் சிந்தித்தோம். பெர்கமு சபையிலே இயேசு கிறிஸ்துவானவர் என்ன காரியங்களை அவருக்கு சொன்னார் என்பதை குறித்தும் நாம் சிந்தித்தோம். இந்த வாரம் பெர்கமு சபையிலே இயேசு கிறிஸ்துவானவர் என்ன குறையை அவர் கண்டார் என்பதை குறித்து நாம் சிந்திக்கப் போகிறோம். வெளிப்படுத்தல் விசேஷம் இரண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை நான் படிக்கிறேன். ஆகிலும் சில காரியங்களை குறித்து உன் பேரில் எனக்கு குறையுண்டு. விக்கிரகங்களுக்கு படைத்தவைகளை புசிப்பதற்கும் வேசித்தனம் பண்ணுவதற்கும் ஏதுவான இடறலை இஸ்ரவேல் புத்திரர் முன் பாக போடும்படி பாலாக் என்பவனுக்கு போதனை செய்த பிலேயாமுடைய போதகத்தை கை கொள்ளுகிறவர்கள் உன்னிடத்தில் உண்டு என்பதாக இயேசு கிறிஸ்துவானவர் இங்கே சொல்லுகிறார். தவறான ஆலோசனையை கேட்கிற மக்கள், தவறான ஆலோசனையை கொடுக்கிற மக்கள், a false a preacher, a false teacher, தேவனிடம் இருந்து வரும் காரியம் என்பதாக சொல்லி மக்களை ஏமாற்றி அவர்களை வேறே வழியிலே திசை திருப்பி செல்கின்ற ஒரு காரியம் இந்த பெர்கமு திருச்சபையிலே ஏற்பட்டது. எப்படியாய் நாம் பார்க்கும்போது இன்றைய நாட்களிலே கூட ஒரு சபையை, சபை கூடுதலை நாம் பரிசுத்தத்தோடும் தேவனை நாம் ஆராதிக்க வேண்டும். சபைக்கு எதற்கு வர வேண்டும், எப்படியாய் நாம் சபையினுள் நாம் தேவனை நாம் துதிக்க வேண்டும் என்பதாக பல காரியங்கள் உண்டு. ஆனாலும் இன்றைய காலகட்டத்திலே நாம் திருச்சபைகளை ஏதோ ஒரு வர்த்தக நிலையம் போல நாம் மாற்றிக்கொண்டிருக்கின்ற காரியங்களை எல்லாம் நாம் பார்க்க முடிகிறது. திருச்சபைக்கு வாருங்கள், உங்களுக்கு இதை தருகிறோம், திருச்சபைக்கு வாருங்கள், உங்களுக்கு நாங்கள் இந்த ஒரு வர்த்தகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறோம் என்பதாக தேவனுடைய வார்த்தை, சுவிசேஷம், நற்செய்தி இதையெல்லாம் விட்டுவிட்டு மக்களை திசை திருப்பு திசை திருப்பி கொண்டிருக்கின்ற பல சபைகள் இன்னைக்கு உண்டு என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆக இந்த பிலேயாம் என்பவர் யார்? நாம் பிலேயாமை குறித்து எண்ணாகமம் இருபத்தி இரண்டு அதிகாரமிலிருந்து இருபத்தி நான்காம் அதிகாரத்தை அதிகாரம் வரை நாம் பிலேயாமை குறித்து அந்த இடத்திலே நாம் வாசிக்க முடியும். எண்ணாகமம் குறிப்பாக முப்பத்தி ஓராம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை நாம் பார்க்கும்போது, பேயோரின் சங்கதியிலே பிலேயாமின் ஆலோசனையினால் இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தருக்கு விரோதமாய் துரோகம் பண்ண காரணமாய் இருந்தவர்கள் இவர்கள்தானே, அதனால் கர்த்தரின் சபையிலே வாதையும் நேரிட்டதே என்பதாக குறிப்பிட்டு பார்க்கிறோம். பிலேயாமின் ஆலோசனை என்ன ஆயிற்று? நாம் அந்த இடத்திலே நாம் பார்க்கும்போது இஸ்ரவேல் மக்கள் பிலேயாம் பாலக் அரசர் இஸ்ரவேல் மக்களை அங்கே சபிக்க கட்டளையிடுகிறார். ஆனால் தேவனானவர் இஸ்ரவேல் மக்களை ஆசீர்வதிக்கவே அந்த இடத்திலே விரும்பினார். ஆனால் இந்த பிலேயாம் ஒரு ஆலோசனையை பாலாக்கிடம் கொடுத்து அவர்களை வேசித்தனத்திலும் விக்கிர ஆராதனைகளிலும் அவர்களை உடன்படுத்தி இஸ்ரவேல் மக்களுக்கு வாதையை உண்டாக்கின காரியத்தை நாம் பார்க்கிறோம். இதனால் என்ன ஆயிற்று? இஸ்ரவேல் மக்களை ஆசீர்வதிக்க விரும்பின தேவன் அவரை இதுநாள் வரையும் இவர்களை பாதுகாத்த தேவன் அந்த பாதுகாப்பிலிருந்து இந்த இரண்டு காரியங்களையும் செய்ததினாலே அவர்கள் விலகி போகின்றதையும் நாம் பார்க்கிறோம். விலகி போன உடனே இந்த வாதைகள் அவர்களை இஸ்ரவேல் மக்களை கொன்று போட்டது. இன்றைக்கும் திருச்சபைகள் எப்படியா இருக்கிறது? இந்தியாவிலே இரண்டு விழுக்காடு கிறிஸ்தவர்கள் மட்டுமே இருக்கிறார்கள். ஆனால் அதில் தொண்ணூத்தெட்டு சதவீதம் கள்ளபோதர்கள் இருக்கின்றதை நாம் பார்க்கிறோம். இதனாலே என்ன நாம் அறிந்து கொள்ள முடிகிறது? இவர்களை மேய்க்கின்ற ஒவ்வொரு மேய்ப்பர்களும் அந்த மந்தைகளும் கர்த்தருடைய அந்த பாதுகாப்பிலிருந்து விலகி போகின்ற காரியத்தையும் நாம் பார்க்கிறோம். திருச்சபைகளை என்ன வேண்டுமானாலும் நாம் செய்து கொள்ளலாம். திருச்சபையிலே எந்த காரியத்தும் வேண்டாலும் வேண்டுமானாலும் நாம் செய்து கொள்ளலாம் என்ற காரியத்தை நாம் பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துவானவர் அதனால் என்ன சொல்லுகின்றார் நாம் பார்க்கும்போது, நீ மனம் திரும்பு, இல்லாவிட்டால் நான் சீக்கிரமாய் உன்னிடத்தில் வந்து என் வாயின் பட்டயத்தால் அவர்களுடைய யுத்தம் பண்ணுவேன். நாம் சபைகளிலே இன்றைக்கும் எவ்வளவு ஒரு வேசித்தனம், செக்ஷுவல் இம்மோராலிட்டி, எத்தனையோ மக்கள் வெவ்வேறு சபைகளிலே உலகத்தில் நடக்கின்ற காரியங்களை பிரதிபலிக்கும் வண்ணமாக ஆலயங்களிலே நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அதை கண்டும் நாம் ஒன்றும் செய்யாமல் நாம் தூங்கி விடுகின்ற மக்களாக நாம் இருக்கிறோம். அவர் நம்முடனே பட்டயத்தாலே யுத்தம் செய்ய போகிறார். நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள்? தேவன் உங்களுக்கு எதிராய் யுத்தம் செய்ய போகிறார். எத்தனையோ வாக்குத்தத்தங்களை நான் நாம் படிக்கின்றோம். தேவன் நமக்காக யுத்தம் செய்கிற தேவனாயிருக்கிறார். நீங்கள் ஒருவேளை உங்கள் திருச்சபையிலே கள்ள உபதேசங்கள், வேசித்தனங்கள், விக்கிர ஆராதனைகள் இருக்குமேயானால் தேவன் உங்களோட யுத்தம் செய்ய போகிறார். ஒருவர் இருவர் செய்கின்ற தவறுக்காக இயேசு கிறிஸ்துவானவர் உங்களிடம் யுத்தம் செய்ய போகிறார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம் எண்ணாகமம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனத்தில் கூட நாம் பார்க்கும்போது தேவதூதனானவர் அந்த கழுதையின் மேல் பிலேயாம் பேலம் அவர் உட்கார்ந்து வரும்போது தேவதூதன் அங்கே he came with a drawn sword, அங்கே பட்டயத்தோடு அது எதிர் நிற்கின்ற காரியத்தை நாம் பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துவானவர் நம்முடைய திருச்சபைகளிலும் கூட அப்படித்தான் வரப்போகிறார். ஒருவேளை நீங்கள் மனம் திரும்பாவிட்டால் கண்டிப்பாக நம்மோடு யுத்தம் செய்வார். இஸ்ரவேல் மக்கள், when God did not allow Balaam to curse Israelites, but they brought themselves worse by indulging in sexual immorality and uh, they committed sin against God. ஆக நாமும் எப்படியாய் நம்முடைய சபைகளிலே நாம் இது போன்ற காரியங்களை நாம் கையாள கையாளாக நாம் கை கொள்ளப் போகிறோம். இதற்கு ஒரு காரியத்தை அப்போஸ்தலனாகிய பவுல் கூறுகிறார். ஒன்று கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் அந்த ஒன்றிலிருந்து ஐந்தாம் வசனம் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு வசனம். ஒன்று கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் வசனத்தை படிக்கிறேன். உங்களுக்குள்ளே விபச்சாரம் உண்டென்று பிரசித்தமாய் சொல்லப்படுகிறதே. இந்த இரண்டாம் பகுதி, அது அஞ்ஞானிகளுக்குள்ளும் சொல்லப்படாத விபச்சாரமாயிருக்கிறதே. இப்படிப்பட்ட காரியம் செய்தவனை நீங்கள் உங்களை விட்டு நீங்காமலும் துக்கப்படாமலும் இருமாப்படைந்திருக்கிறீர்களே என்பதாக கூறி கூறுகிறார். பாவம் செய்தவர்களை நாம் மன்னிக்க வேண்டும். ஒரு முறை அல்ல, ஏழு எழுபது முறை மன்னிக்க வேண்டும் என்பதாக இயேசு கிறிஸ்துவானவர் கூறுகிறார். ஆனால் அந்த பாவம் கண்டிப்பாக நாம் வெளிப்படுத்தப்பட வேண்டும். அதிலிருந்து, அந்த பாவத்திலிருந்து அவங்க வெளிவர we should confront sin. நீங்கள் அந்த அதிகாரத்தை நீங்கள் நீங்கள் அப்படியே அப்படியே நீங்கள் படி படித்துக் கொள்ள அந்த ஏழாம் வசனம், ஆகையால் நீங்கள் புளிப்பில்லாதவர்களாய் இருக்கும்படியே புதிதாய் பிசைந்த மாவாய் இருக்கும்படிக்கு பழைய புளித்த மாவை புறம்பே கழித்து போடுங்கள். ஏனெனில் நம்முடைய பஸ்காவாகிய கிறிஸ்து நமக்காக பலியிடப்பட்டிருக்கிறாரே. நாம் வேசித்தனம் செய்யவும் சபைகளை வர்த்தக நிலையங்களாக மாற்றவும் இயேசு கிறிஸ்துவானவர் மரிக்கவில்லை. அதை நாம் உணர்ந்து கொள்ள அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஒன்பதாம் வசனத்தை படிக்கிறேன். விபச்சாரக்காரரோடு கலந்திருக்க கூடாதென்று நிருபத்தில் உங்களுக்கு எழுதினேன். ஆனாலும் இவ்வுலகத்தில் உள்ள விபச்சாரக்காரர், பொருளாசைக்காரர், கொள்ளைக்காரர், விக்கிர ஆராதனைக்காரர் இவர்களோடு எவ்வளவும் கலந்திருக்க கூடாது என்று எழுதவில்லை. அப்படியானால் நீங்கள் உலகத்தை விட்டு நீங்கி போக வேண்டியதாயிருக்குமே. நான் உங்களுக்கு எழுதினது என்னவென்றால், சகோதரன் என்னப்பட்ட ஒருவன் விபச்சாரிக்காரனாவது, பொருளாசனைக்காரனாவது, விக்கிரக்காரனையாவது, உதாசீனியாவது, வெறியனாவது, கொள்ளைக்காரனையாவது இருந்தால் அவனோடே கலந்திருக்க கூடாது, அப்படிப்பட்டவனோடே கூட புசிக்க கூடாது என்பதாக அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த இடத்திலே எழுதுகின்றதை நாம் பார்க்கிறோம். ஆக எவ்வளவு பரிசுத்தத்தை நாம் திருச்சபைகளிலே நாம் காண வேண்டும். இது போன்ற காரியங்கள் நிகழும்போது நாம் அது போன்ற மக்களை, அவர்களை நாம் மனம் திரும்ப அழைக்கப்பட்டு அவர்களை மனம் திரும்ப பின்பதாக நாம் அவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். We must confront sin. நீங்கள் அந்த இடத்திலே நாம் பார்க்கும்போது அந்த ஐந்தாம் வசனத்தை நாம் பார்க்கும்போது, அப்படிப்பட்டவனுடைய ஆவி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாளிலே ரட்சிக்கும்படும்படி. எதற்காக நாம் இதை செய்ய வேண்டும்? கர்த்தருடைய நாளிலே ரட்சிக்கும்படும்படி மாம்சத்தின் அழிவுக்காக நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவனை சாத்தானுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தீர்ப்பு செய்கிறேன். இது என்ன சாத்தானுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டியது?
நாம் சபைகளிலே இருக்கும்போது we are under a God protection. நாம் இதை புரிந்து கொள்வதில்லை. We are under God spiritual protection. அதற்காகத்தான் நாம் சபை கூடி வருகிறோம், ஒன்று சேர்ந்து ஆராதிக்கிறோம். அந்த ஒன்று சேர்ந்த ஆராதிக்கும் போது இது போன்ற காரியங்கள் நம்மிடத்தில் இருக்குமாயின் இதை நாம் கண்டிப்பாக மேற்கொள்ள வேண்டும். ஏன் மேற்கொள்ள வேண்டும்? இயேசு கிறிஸ்துவானவர் நமக்கு எதிராக யுத்தம் செய்ய போகிறார் என்பதாக நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். கள்ள போதகர்கள், கள்ள விசுவாசிகள், விக்கிரகாராதனைக்காரர்கள், வேசித்தனம் செய்கிறவர்கள், இவர்கள் அனைவரையும் நாம் மனம் திரும்ப அழைக்கப்பட வேண்டும். அப்படி இல்லை என்றால் என்ன நேரிடும்? அப்போஸ்தலனாகிய பேதுரு இரண்டு பேதுரு இரண்டாம் அதிகாரம் வசனத்தில் நாம் பார்க்கும்போது இவர்களுக்கு நேரிடப் போகின்ற காரியங்கள், ஜட்ஜ்மெண்ட், அதை குறித்த அந்த அதிகாரத்திலே அவர் சொல்கின்ற காரியத்தை எல்லாம் நாம் படிக்கிறோம். ஆக இன்றைக்கு நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம் ஆலயங்களிலே, நாம் திருச்சபைகளிலே இது போன்ற கள்ள போதகங்கள், வேசித்தனங்களை நாம் எப்படி கையாளாகப் போகிறோம், அதை எப்படி நாம் நாம் மேற்கொள்ளப் போகிறோம், அதை குறித்து நாம் அதிக அதிகமாய் சிந்திக்க வேண்டும். சபையிலே எல்லளவும் பாவத்தை கூட நாம் நெருங்க விடக்கூடாது. ஒன்றாம் ஒன்று கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் முழுவதுமாக நீங்கள் படிப்பீர்களாகில் எப்படியாய் நாம் பரிசுத்தத்தோடு வாழ வேண்டும் என்பதை குறித்து அங்கே சொல்லுகின்ற காரியத்தை நாம் பார்க்கிறோம். இதையெல்லாம் திருச்சபையாக நாம் மேற்கொள்ளும் போது கர்த்தர் நமக்கு வாக்கு தத்தத்தை கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். என்ன வாக்கு தத்தம்? உண்மையான வாக்கு தத்தத்தை எல்லாம் கர்த்தர் இந்த பெர்கமு சபைக்கு சொல்கின்ற அதை நாம் பார்க்கிறோம். பெர்கமு சபைக்கு மட்டும் அல்ல, அது நமக்கான ஒரு வாக்கு தத்தமும் கூட என்பதை நாம் உணர் உணர வேண்டும். அதை குறித்து அடுத்த வாரம் நாம் சிந்திப்போம். அதற்காக ஜெபியுங்கள். கர்த்தர் உங்கள் ஜெபங்களை அங்கீகரிப்பாராக. ஜெபம். அன்பு மகா இரக்கம் நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த வேலையை சுவாமி எங்களுக்காய் கொடுத்தீர், அதற்காய் கோடான கோடி நன்றி தகப்பனே. இதோ சுவாமி, நாங்கள் இந்த வார்த்தையை சுவாமி நீர் எங்களுக்காய் கொடுத்தீர், அதற்காய் நன்றி தகப்பனே. இதோ சுவாமி, திருச்சபைகளிலே நடக்கின்ற வேசித்தனங்கள், கள்ள போதனைகள், விபச்சாரங்கள், கர்த்தாவே, திருச்சபை உம்முடைய திருச்சபையை சுவாமி வணிக வளாகமாக மாற்றக்கூடிய காரியங்கள் எங்களிடத்தில் கர்த்தாவே இருக்குமே என்றால் சுவாமி, நாங்கள் அதையெல்லாம் கர்த்தாவே உமது பாதத்தண்டையிலே சுவாமி ஒப்படைக்கிறோம் சுவாமி. கர்த்தாவே, இதை நாங்கள் உணரவும் ஒவ்வொரு பாவத்தை குறித்தும் சுவாமி நாங்கள் அதை உணர்ந்து கொண்டு நாங்கள் மனம் திரும்ப சுவாமி நீ கிருபை செய்ய வேண்டுமாய் தகப்பனே ஜெபிக்கிறோம் சுவாமி. உம்முடைய தயவு எங்களுக்கு தேவை சுவாமி. கர்த்தாவே, இப்படிப்பட்ட மக்களோடு யுத்தம் செய்ய வரப்போகிறீர் என்பதை கர்த்தாவே ஒவ்வொருவரும் சுவாமி உணர்ந்து எங்கள் பாவத்தை அறிக்கையிட்டு நாங்கள் மனம் திரும்ப சுவாமி நீ கிருபை செய்ய வேண்டுமாய் தகப்பனே ஜெபிக்கிறோம் சுவாமி. உம்முடைய வாக்கு தத்தத்தை அனைத்தையும் நாங்கள் பெற்றுக்கொள்ள நீ தயவு செய்ய வேண்டுமாய் தகப்பனே ஜெபிக்கிறோம் சுவாமி. கர்த்தாவே, உங்களுடைய திருச்சபைகளே என்னென்ன பாவங்கள் இருக்கிறதோ அத்தனை பாவங்களையும் சுவாமி நாங்கள் அறிக்கையிட்டு அதை விட்டுவிட நீர் கர்த்தாவே ஒவ்வொரு இருதயத்திலே கர்த்தாவே நீ பேச வேண்டுமாய் தகப்பனே ஜெபிக்கிறோம் சுவாமி. இந்த வார்த்தையை கேட்டுக்கொள்கின்ற ஒவ்வொரு மக்களிடம் சுவாமி இருதயத்திலே கர்த்தாவே நீ பேச வேண்டுமாய் தகப்பனே ஜெபிக்கிறோம் சுவாமி. எங்களுக்கு பரிசுத்தம் எவ்வளவு முக்கியம் என்பதை கர்த்தாவே அறிந்து கொள்ள இந்த நேரத்தை நீ எங்களுக்கு கொடுத்தீரே, அதற்காக நன்றி தகப்பனே. பெர்கமு திருச்சபைக்கு மட்டுமல்ல எங்கள் திருச்சபைக்கும் இது பொருந்தும் கர்த்தாவே. நீர் மிக விரைவிலே சுவாமி நீ வரப்போகிறீர். அந்த நிச்சயத்தோடு சுவாமி நாங்கள் எங்கள் சபையிலே இருக்க பாவங்களை அத்தனையும் கர்த்தாவே அறிக்கையிட்டு மனம் திரும்பி உம்மிடம் வர சுவாமி நீ கிருபை செய்ய வேண்டுமாய் தகப்பனே ஜெபிக்கிறோம். உம் சித்தமே ஜெபமாக மாறட்டும். துதி கன மகிமை அனைத்து உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.